தாராபுரம் அருகே நில சீர்திருத்த துறையினர் வழங்கிய உத்தரவின் பேரில் 51 பயனாளிகள் நிலத்தில் விவசாயம் செய்ய உரிய நடவடிக்கை எடுக்க கோரியும் பயனாளிகளுக்கு எஃப் பட்டா வழங்க வலியுறுத்தியும் ஆதித்தமிழர் ஜனநாயக பேரவையினருடன் பயனாளிகள் தாராபுரம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வருவாய் கோட்டத்திற்கு உட்பட்ட காடையூர் கிராமத்தில் வசித்து வரும் திருமால் மகன் செல்வன் வயது 56 மற்றும் மாகாளி வயது 55 உட்பட வடசின்னாரிபாளையம், காடையூர் ஆகிய கிராமங்களில் உழவடை செய்ய நிலமற்ற ஏழை அருந்ததிய விவசாய பயனாளிகளுக்கு 1994ஆம் ஆண்டு ஈரோடு நில சீர்திருத்த உதவி ஆணையர் உத்தரவின் பேரில் விவசாயம் செய்வதற்காக 51 நபர்களுக்கு தலா 1 ஏக்கர் வீதம் நில உச்சவரம்பு சீர்திருத்த சட்டத்தின் கீழ் கையகப்படுத்தப்பட்ட உபரி நிலம் வழங்கப்பட்டது. சுமார் 30 ஆண்டுகளுக்கு முன்பு நிலம் வழங்கப்பட்டதற்கான உத்தரவு மட்டும் பிறப்பிக்கப்பட்டு பயனாளிகளுக்கு நிலத்தை அளவீடு செய்து கொடுக்காமலும் எஃப் பட்டா வழங்காமலும் நில சீர்திருத்த துறையினர் காலதாமதம் செய்து வந்தனர். இந்நிலையில் தமிழக அரசால் 51 பயனாளிகளுக்கும் வழங்கப்பட்ட நிலத்தினை தனியார் ஒருவர் ஆக்கிரமிப்பு செய்து அதில் விவசாயம் செய்து அனுபவித்து வருகின்றார். இது குறித்து கடந்த 30 ஆண்டுகளாக உத்தரவு வழங்கப்பட்ட பயனாளிகள் அப்போது மாவட்ட பொறுப்புகளில் இருந்த பல்வேறு மாவட்ட ஆட்சியர்களுக்கும் கோட்டாட்சியர், வட்டாட்சியர் உள்ளிட்டவர்களுக்கும் ஏராளமான கோரிக்கை மனுக்களை கொடுத்தும் காத்திருப்பு போராட்டம் நடத்திய இன்று வரை பயனாளிகளுக்கு உழவடை செய்வதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலத்தை பிரித்து கொடுத்து எஃப் பட்டா வழங்கப்படவில்லை. இந்நிலையில் ஆதித்தமிழர் ஜனநாயக பேரவையின் நிறுவன தலைவர் பௌத்தன் தலைமையில் அக்கட்சியின் மாவட்ட நிர்வாகி கார்த்தி அம்பேத்கர், மக்கள் இயக்க மாவட்ட செயலாளர் தேவராஜ் ஆகியோர் முன்னிலையில் பாதிக்கப்பட்ட பயனாளிகள் 50க்கும் மேற்பட்டோர் தாராபுரம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் முற்றுகையிட்டு கோட்டாட்சியர் நேர்முக உதவியாளரிடம் தங்களது கோரிக்கை மனுவை அளித்தனர். மேலும் இது குறித்து ஆதித்தமிழர் ஜனநாயக பேரவைத் தலைவர் பௌத்தன் தெரிவிக்கையில், நில சீர்திருத்த சட்டத்தின்படி உபரி நிலங்களை அரசு கையகப்படுத்தியிருக்கின்றது. இதில் இந்த உபரி நிலத்தை தாராபுரம் உட்கோட்டம், கல்லாங்காடு புதூர், வீரணம் பாளையம், பெணங்காளிவலசு உள்ளிட்ட கிராமங்களில் வசிக்கும் 51 நிலமற்ற பட்டியல் சாதியினர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஏழைகளுக்கு காடையூர் மற்றும் வடசின்னாரிபாளையம் ஆகிய பகுதிகளில் நில ஒதுக்கீடு செய்யப்பட்டு உத்தரவு வழங்கப்பட்டது. உத்தரவு கடிதம் வழங்கி சுமார் 30 ஆண்டுகளாகியும் நில உரிமையை பெற்ற தலித்கள் ஏழைகளின் நிலத்தில் இறங்க விடாமல் தடுத்து பழைய நில உரிமையாளர்களே ஆதிக்கம் செலுத்தி அனுபவித்து வரும் சட்ட விரோத செயல் தொடர்ந்து நடந்து வருகின்றது. இது தொடர்பாக நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகள் நில சீர்திருத்த துறையின் அலட்சிய போக்கால் பதில் மனு, எதிர்மனு தாக்கல் செய்யப்படாமல் தேங்கி கிடக்கின்றது. இவைகள் மீது முதலில் தாராபுரம் வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர், ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் ஆகியோர் தனி கவனம் செலுத்தி உபரி நிலத்தில் ஒதுக்கீடும் 1994ஆம் ஆண்டு ஈரோடு நில சீர்திருத்த உதவியாளரை வழங்கிய உத்தரவு நகல் பெற்றிருப்பவர்களுக்கு நிலத்தை இறங்கி உழுவடை செய்ய உரிய ஏற்பாடுகளை செய்து தர வேண்டும். இவ்வாறு அவர் தெரிவித்தார்.